என்னங்க, உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு நஞ்சு இல்லாமல் உணவுப் பொருளை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானதாங்க. சென்னையில் மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கிற ஆர்கானிக் ஃபார்மர் மார்க்கெட்டுக்கு தாங்க இப்போ நாங்கள் போயிருக்கோம். ஆமாங்க, இங்கே இருக்க பொருள் எல்லாமே 100% ஆர்கானிக்குங்க. அது ஃபுட்டாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், எல்லாமேங்க. இங்கே காய்கறி மட்டும் கிடையாதுங்க. கிட்ஸுக்கு தேவையான ஃபுட் ஐட்டம், அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, ட்ரிங்க்ஸு எல்லாமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஆர்கானிக் சோப்புலேருந்து, ஆர்கானிக்காக செஞ்ச விதையிலேருந்து, ஆர்கானிக்காக மரச்செக்கு எண்ணெயிலேருந்து எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குங்க. இது மாதத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் தாங்க கிடைக்கும், நடக்கும். அன்றைக்கி போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான, நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ நாட்டு விதை வச்சுருக்காங்க. மரச்செக்கு என்ன சொன்னாங்களே, இதான் பார்த்துங்க. இங்கே எவ்வளோ கூட்டம் வந்து நிற்கிது மட்டும் பாருங்கள். மாதத்துக்கு ஒரு முறைன்றதால பொதுமக்கள் நிறைய பேர் போய் வாங்குறாங்க. இங்கே ஒரு நம்ம பார்க்க பெரிய விஷயம் என்னென்னா, பல விதமான அரிசியை இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இங்கே இருக்க ஃபுட் ஐட்டமே நீங்கள் நார்மலாக வெளில எங்கேயும் சாப்பிட முடியாது. எல்லாமே 100% ஆர்கானிக் தாங்க. ஆர்கானிக் ஃபார்மர் மார்க்கெட் நடத்துகிறவங்க வந்து 100% இது ஆர்கானிக்காக தான் செய்கிறாங்கன்றதை அவங்கள மேக் ஷூர் பண்ணுறாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த சந்தேகமும் தேவையில்ல. கிட்ஸுக்கு தேவையான வெரைட்டி வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ஐட்டம் எங்கே இருக்குங்க. நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா அது ஒரு 15 to 20 days வரைக்கும் அது வேலிடேட்டட் சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதை வச்சு குழந்தைங்க கொடுக்கலாம். ஸோ அதெல்லாம் ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது பார்த்திங்கன்னா சோப்பு, இது ஆர்கானிக் 100% ஆர்கானிக் சோப்பு. இது போட்டால் எந்த விதமான கெமிக்கலாக இருந்தாலும் அதான் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லா பொடியும் வச்சுருக்காங்க. ஸோ பேச்சுலராக இருக்கவங்களும் இங்கே போய் வாங்கிட்டு கலந்து சாப்பிட்டுக்கலாம். அப்படிப்பட்ட ஐட்டமான இடம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதோட ஃபுல் லிங்க் வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்ற போய் பார்த்துங்க. இங்கே வடகத்துலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே 100% ஆர்கானிக் தாங்க. அதனால் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமே தேவையில்லை. எல்லாமே 100% ஆர்கானிக்காக மட்டும்தான் இருக்கும். இங்கே பயங்கரமான கூட்டமாக வருதுங்க. நம்ம நினைக்கிறோம் நார்மலாக, ஆனால் பயங்கரமான கூட்டமாக வருது. எவ்வளோ கூட்டம் வருதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோட ஃபுல் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். வேணுன்றவங்க போய் பார்த்து நஞ்சில்லா உணவு வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.